Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம வின்ஸ் மெக்மேன் ஐயாவை பற்றி ஒரு பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. அண்ட் சாமி சயன் வாலண்டரியாக தான் தன்னுடைய டைட்டிலை தோற்றுருக்காராம். அண்ட் ஜப்பானில் லைவ் ஷோ நடந்தது, அதில் நடந்த முக்கியமான விஷயங்கள் அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்கிற தாய்மொழி தமிழில் தெரிந்து கொள்ளுங்கள். ஜப்பானில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா லைவ் ஷோ நடத்துனாங்க. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் சின்சுகே நாக்கமோராவாக இருக்கட்டும், கேரி சைன், ஆஸ்காய், யோஸ்காய் இப்படிப்பட்ட ஜப்பானை சேர்ந்த மல்யுத்த வீரர்களுக்கு நல்லாவே வாய்ப்பு கொடுத்தாங்க. டபிள்யூ அக்கீரா தொசாவும் மலர்ந்துட்டாங்க போல இருக்குது. ஸோ சின்சுகே நாக்கமோரா ஒரு மிகப்பெரிய ஸ்டார் அங்கே. ஏன்னா அங்கே வந்து ப்ரோ ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாதனைகளை பண்ணியிருக்காரு. அதனால் மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் வரும்போது பாட்டு பாடுறதுன்னு வரவேற்புன்னு அப்படி கூஸ் மம்ஸாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க. சின்சுகே நாக்கமோரா தாய்மொழியில் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட பேசுகிறது, ஏன்னா ஆங்கிலத்தில் டபிள்யூபியில் பேசுறதுக்கு தடுமாறி ஜாப்பனீஸில் பேசுகிறதுக்கும் முழுக்க முழுக்க ஜாப்பனீஸில் தாய்நாட்டில் பேசுகிறதும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அண்ட் இதில் வழக்கம் போல் இப்போ சமீபத்தில் ஒரு லைவ் ஷோ நடந்தது. அதில் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக சிஎம் பாங்குக்கும் seth Rollins க்குலாம் நடத்துனாங்க சொன்னோம்ல, அதே மேட்ச் தான் நடத்துனாங்க. ஆக்சுவலி சிஎம் பாங்குக்கும் seth Rollins க்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் நடக்க வேண்டியது. அதை நடத்தாமல் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டு லைவ் ஷோலையும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் சிஎம் பாங்குக்கும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டானுங்க. அதாவது நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பதிலாக seth Rollins க்கு இன்ஜுரி ஆனதுனால இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடத்திட்டானுங்க. seth Rollins இந்த பேப்பருக்கு வரலையான்னு கேட்டிங்கன்னா அவர் வரல, அவருக்கு இன்ஜுரி அப்படிங்கிற காரணத்தினால வரல. சின்சுகே நாகமோரா சிஎம் பாங்க் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு நாள் லைவ் ஷோ நினைக்கிறேன். அதில் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ கூடயும் அந்த டீம் கூடயும் தான் அடிக்கடி மேட்ச் விளையாடிருக்கிறாங்க. இதில் பிரான் பிரேக்கரை ரொம்பவே க்ளீனாக சின்சுகே நாகமோரா பின்ஃபால் பண்ணி ஒரு நாளில் வின் பண்ணியிருக்காரு. இன்னொரு நாளில் பிரான்சன் ரீடை பின்ஃபால் வின் பண்ணியிருக்காரு. ஸோ விஷன் டீமை வெயிட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி ரியா ரெப்ளுடைய மூக்கு உடஞ்சி மூக்கில் பயங்கரமான ரத்தம் ஏற்பட்டிருக்குது. ஸோ ரியா ரெப்ளைக்கு ஒரு பெரிய இன்ஜுரி பார்த்தீங்கன்னா அந்த லைவ் ஷோவில் ஏற்பட்டிருக்குது. மூக்கு உடஞ்சதில் பார்த்தீங்கன்னா அக்காவோட மூக்கை பாருங்கள் தெரியும், ட்ரிபிள் ஹைச்சோடைய மூக்கை விட ரெண்டு மடங்கு பெருசாக வீங்கிருக்குது. ஸோ ரொம்ப பெரிய இன்ஜுரி போல இருக்குது. அண்ட் ஜப்பான் மக்களுடைய வாரியர் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ஏஜே ஸ்டைல், அவருக்கு ரிட்டையர்மெண்ட் டூருக்கு ரிட்டையர்மெண்ட் செரமனி ஜப்பானில் நடத்திருக்கிறாங்க. ஏஜே ஸ்டைல் டபிள்யூபிள்யூல எவ்வளோ பெரிய ஸ்டாராக வேணா இருக்கட்டும், ஆனால் அவங்களுடைய மண்ணின் மைந்தன் கண்டிப்பாக ஏஜே ஸ்டைல். ஏஜே ஸ்டைல் வந்து ஒரு அமெரிக்கன் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் வளர்ந்தது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கெரியரில் இருந்தது எல்லாமே ஜப்பான் தான். Japan Tokyo is the main era of the A J Styles. So அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் செரமனி நடத்திருக்கிறாங்க. மக்கள் எல்லாருமே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலுக்கு ஒரு பெரிய வரவேற்பு. ஈவன் ரியா ரிப்ளை பாருங்கள், மூக்கு உடஞ்சி மூக்கில் பஞ்சை போ போத்துட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. மூக்கில் பஞ்சை சொல்லிட்டு வந்த கூட ஏஜே ஸ்டைலுடைய அந்த ரிட்டைர்மெண்ட் செரமனி அப்படி கொ கொண்டாடி இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறமா ஏஜே ஸ்டைல் வந்து ஜப்பானுக்கு வர மாட்டாராம். ஏஜே ஸ்டைலுடைய அந்த ரிட்டைர்மெண்ட் டூர் இருக்குல்ல, அதில் வந்து ஏஜே ஸ்டைலுக்கு வந்து ஜப்பானுக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணல. ஏன்னா ஜப்பான் இதுக்கப்புறம் ஷோ நடத்த போகிறது இல்லை, இப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலை. அதனால் ஏஜே ஸ்டைலை மக்கள் மத்தியில் கொஞ்சம் பெருசாக காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக ஜப்பானில் இருக்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் செரமனி நடத்திருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு ஜப்பான் வரமாட்டார்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அந்த செக்மெண்ட்லாம் சூப்பராக இருந்தது. ஈவன் அந்த லைவ் ஷோக்கு வந்திருந்தால் எல்லா ரெஸ்லர்ஸும், ஃபேஸ் ரெஸ்லர்ஸ், ஹீல் ரெஸ்லர்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. பல ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிங் சைடில் உட்காந்து கை தட்டிகிட்டு இருந்தாங்க. இன்னும் சில ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலை தோளுக்கு மேலே தோள் தூக்கி ஏஜே ஸ்டைலை மக்கள் மத்தியில் காட்டி கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஒரு கலைஞனுக்கு இதை விட பெரிய சொத்து எதுவுமே இல்லை. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா தான் வளர்ந்த அந்த நாட்டில் இப்படி ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு ஏஜே ஸ்டைலுக்கு. அடுத்த செய்தி வின்ஸ் மெக்மேன் மாமாவை பற்றி தான். இந்த விக்ரம் படத்தில் சொல்லுவார்ல, அறுபது வயசில் உங்கள் வீட்டில் இருக்க பெருசுங்களாம் என்ன பண்ணுவாங்க, சும்மா இருப்பாங்க, ஆனால் இவர் பண்ணுற வேலையை பார்த்தீங்களான்னு. அதே மாதிரி எண்பது வயசில் நம்ம ஊரில் வீட்டில் இப்போ தாத்தாலாம் இருப்பாங்களா? இருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கம்மன் நினைப்பாங்க. அப்படி இல்லாட்டா நடந்தாலும் பார்த்தீங்கன்னா பேசாமல் இருப்பாங்க. ஆனால் இப்படி சேட்டப் பண்ணுற ஒரு மாமாவை இப்போ தான் பார்க்குறோம். அதுதான் நம்ம வின்ஸ் மெக்மேன் மாமா. இப்போ நியூ ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்காருங்க. இவரை பார்த்து எண்பது வயசுன்னு சொன்னால் எவனும் நம்ப மாட்டான். ஒரு அறுபது வயசு ஆள் மாதிரி தான் இருக்குது. இந்த மூஞ்சி மட்டும் பயங்கரமாக அடிபட்டுருக்குது. ஹேர் ஸ்டைலை பாருங்களேன், மனசுக்குள்ளே சிட்டி ரோபோ நினைப்பு, முன்னாடி மட்டும் வெள்ளை, பின்னாடியெல்லாம் கருப்பு. ஸோ சிட்டி மாமாவாயிட்டார். த்ரீ பாயிண்ட் ஃபோர் போல் இருக்குது. அப்படியே பார்க்குறதுக்கு சிட்டி ரோபோ ஹேர் ஸ்டைலில் இப்போ சமீபத்தில் வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா சில இன்டர்வியூஸ்லேயும் சில ஏதோ மீட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா பங்கேற்றிருக்காரு. கிட்டத்தட்ட அவருடைய சொத்துலேயே பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கான பா பணம் இருக்குது. எண்பது வயசு ஆயிடுச்சு, இனி இருக்க போகிறதோ சில வருடங்கள் தான். அந்த வயசுலேயும் பார்த்தீங்கன்னா பணத்தை வேஸ்ட்டாக்காமல் இன்னும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாரு பாருங்களேன். எனக்கு என்ன டவுட்டுனா, இவ்வளோ இவ்வளோ சம்பாதிக்காரு, ஆனால் சொத்து போட்டாலும் தான் பொண்ணுங்களுக்கும் கிடையாது பையனும் கிடையாது, நான் மட்டுமே அனுப்பின்னு சொல்லிட்டு தான் பேர்லேயே வச்சுருக்காரு. ஒருவேளை கடைசி காலத்தில் யார் பேரில் எழுதி வைப்பார், என்ன பண்ணுவார், அதுதான் எனக்கு இருக்கிற டவுட்டு. சரி, அவரை தூக்கி போடுறதுக்கு பெருமை இருக்குது, பட் இருந்தாலும் குடும்பம்னு ஒன்று வேணும்ல. இஜியோ டிராகாவோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நியூ யுனைடெட் சாம்பியன் ஆயிருப்பார். ஆக்சுவலி நிறைய ஃபேன்ஸ் கேட்குற கேள்வி என்னென்னா, எப்படிப்பா சாமி சைனை தோக்க வச்சாங்க? சாமி சைனுடைய ஓப்பன் சேலஞ்சிங் டிஃபெண்டிங் நல்லா இருந்தது, ஸோ எதுக்காக தோக்க அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டாங்க. சாமி சைன் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மெயின் புஷுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்களாம். ஸோ அன்டிஸ்பியூட்டட் லெவலுக்கு சாமி சைன் சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறாராம். அண்ட் சாமி சைன் கிட்ட யார்கிட்ட உங்கள் டைட்டில் நீங்கள் தோக்க போகிறீங்க அப்படின்னு ஆப்ஷன் கொடுக்கும்போது அவரே பார்த்தீங்கன்னா வாலண்டரியாக இஜியோ டிராகனோவை தேர்ந்தெடுத்தாராம். இஜியோ டிராகனோவா ஒரு நல்ல மல்யுத்த வீரர். ஆக்சுவலி உங்கள் ரால ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க, டாக் டீம் மேட்ச்லாம் விளையாடிருக்காங்க, பிரான் பிரேக்கர்கிட்ட ஸ்பியர்லாம் வாங்கியிருக்காங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தெல்லாம். ஸோ அப்படி டீமாக இருந்ததுனால இஜியோ டிராகனோட ரிட்டர்ன் ஸ்மாக்டவுனில் இருக்கும்போது ஸோ என்னுடைய ஓப்பன் சேலஞ்சிங்கில் அவன் அக்செப்ட் பண்ணிவிட்டு நியூ சாம்பியனாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கன்சிடன்ஸ் பண்ணி சொன்னதே நம்ம சாமி ஜெயின் தான். ஸோ இஜியோ டிராகாவா சாம்பியன் ஆகிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தது நம்ம சாமி ஜெயின் தான். இது உண்மையிலேயே பாராட்ட தகுந்த விஷயங்க. என்ன இதுக்கப்புறமா சாமி ஜெயினுடைய ஓப்பன் சேலஞ்சிங்கை நம்ம பார்க்க போகிறதில்ல, அதுதான் ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. நல்லா இருந்ததில்ல. அடுத்தது நம்ம ஆல்பர்டல் டெல் ரியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்பர்டல் டெல் ரியோ பார்த்தீங்கன்னா டபிள்யூபி தரப்புலேருந்து ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்குதான். ஆல்பர்டல் டெல் ரியோ மேலே பல பிரச்சனைகள் இருக்கலாம், பல குற்றச்சாட்டு இருக்கலாம், அப்படி இப்படி நொச்சா கிச்சன் சொல்லிட்டு பல பிரச்சனைகள் நடுவில் பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ரியோ இருந்தாலும் ஆல்பர்ட் ரியோக்கு டபிள்யூபிள்யூல நல்லா சப்போர்ட்டிங்காக பல ரெஸ்லர்ஸ் இருக்கிறாங்க. அவர் டபிள்யூபிக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆசையும் படுறாங்க. ஸோ ஆல்பர்ட் டெல் ரியோ இப்போ டபிள்யூ வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாராம். ஸோ இப்போ அவருக்கு எந்த விதமான தடங்களும் இல்லையா. அண்ட் டபிள்யூ தரப்புல இருந்து ஆல்பர்ட் டெல் ரியோ கிட்ட ஒரு நியூ டீல் வேறு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்குது. அது எப்படிப்பட்ட டீல், எந்த மாதிரி டீல்னு தெரில. ஸோ ஆல்பர்ட் டெல் ரியோட ரிட்டனை நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாமா? மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராயல் ரம்பிள் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராயல் ரம்பில் ஒரு சில சர்ப்ரைஸ் ரிட்டர்ன்ஸை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் ஆல்பர்ட் டெல் ரியோவை சர்ப்ரைஸ் ரிட்டனாக கொண்டு வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா பல பேருக்கும் பிடிச்ச ரெஸ்லர்ஸ் நம்ம ராயல் ரம்பிள் மாதிரியான பேப்பர்லாம் ரிட்டர்ன் ஆனால் உண்மையிலே நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் ஆல்பர்ட் ரியோவை ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. Former W champion, heavy weight champion கண்டிப்பாக மறக்க முடியாது. நாலு தடவை டபிள்யூபிள்யூல டோட்டலி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன் நினைக்கிறேன். அதாவது டபிள்யூ சாம்பியனையும் ஹெவி வெயிட் சாம்பியனையும் சேர்த்து. அப்படிப்பட்டவர் மீண்டும் டபிள்யூக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.